உங்களை உயிரோட வச்சு ஒரு ஓவன்ல ஹீட் பண்ணா எப்படி இருக்கும்? அதுவும் space ல. Russia ல ஹியூமன்ஸை space க்கு அனுப்புறதுக்காக பல ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு சின்ன வெள்ளோட்டமா முதல்ல உயிரோட இருக்க ஒரு நாயை space க்கு அனுப்பலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இதுக்காக இவங்க 3 தெருநாய்களை கொண்டு வந்து பிராக்டிஸ் கொடுக்குறாங்க. அதுல laika அப்படிங்கிற நாய் தான் செலக்ட் ஆகுது. அதுக்கு ரீசன் என்னன்னா அது சொல்ற பேச்சு கேட்குது, ரொம்ப ஆக்டிவா இருக்கு, முக்கியமா வெயிட் கம்மியா இருக்கு. இந்த 3 முக்கியமான ரீசனுக்காக லைக்காவை அவங்க space க்கு அனுப்ப ரெடி பண்றாங்க. 1957ல sputnik 2 அப்படிங்கிற ஸ்பேஸ் ஷிப்ல இந்த லைக்காவை அவங்க space க்கு அனுப்புறாங்க. இதுல ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா அந்த ஸ்பேஸ் ஷிப் திரும்ப பூமிக்கு வரவே வராது. ஆமாங்க, இந்த ஸ்பேஸ் ஷிப் எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா லிவிங் திங்ஸ் ஸ்பேஸ்ஷிப்ல உயிரோட இருக்க முடியுதா அப்படிங்கிற ஒரு சின்ன டெஸ்ட்டை பண்றதுக்கு மட்டும்தான் இந்த ஹோல் எக்ஸ்பெரிமெண்ட்டே இவங்க பண்றாங்க. ஸோ அவங்க அந்த ஸ்பேஸ்ஷிப்பை திரும்ப கொண்டு வரதுக்கான எந்த பிளானுமே அவங்க ரெடி பண்ணல. அங்க இருக்க சயின்டிஸ்ட் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த laika திரும்ப வரப்போறது இல்ல, space லயே அது இறந்துரும் அப்படின்னு. அவங்களோட கணிப்புப்படி இந்த laika ஆக்சிஜன் பற்றாக்குறையால தான் இறந்து போகும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அங்க நடந்த ஒரு சின்ன டெக்னிக்கல் ஃபால்ட்டால அந்த ஸ்பேஸ்ஷிப் முழுக்க முழுக்க ஹீட் ஆகி அந்த laika முழுக்க முழுக்க உள்ளேயே எரிஞ்சு வெந்து போய் அது இறந்தது. இதுக்காகவே Russia இந்த லைக்காவை கௌரவப்படுத்துற விதமா பல சிலைகளை நிறுவனாங்க. முக்கியமா இதுக்காக ஸ்டாம்பும் அவங்க வெளியிட்டாங்க.